சத்தம் கேட்குதா? இதுதான் அது மீதமாயிடுச்சு. எப்பவுமே மீதமாயிடுச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம இன்னொன்று போட்டு அதை வேஸ்ட் பண்ணாதபடி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் காட்டுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை மண்டே 8:30 மணி ஆகுது. இப்போ வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் வந்திருக்கேன். என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி வந்து ஒரு பிடி உடச்ச கடலை, ஒரு 4-5 பத்து தேங்காய், ஒரு பல்லு பூண்டு, உப்பு, 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து சட்னி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தோசைக்கு சைட் டிஷ் தான் இது. இது ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து நைட்டு வந்து கடலை மூக்கடலை ஊற வச்சுருந்தேன். அதை வந்து காலையில் ஒரு உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இது சுண்டல் தாளிக்கிறதுக்காக. சட்னி அரைச்சாச்சு. கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நம்ம சட்னியில் தாளித்து கொட்டிடலாம். மணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சட்னிக்கு. அது ஜீரண சக்தியும் கொடுக்கும், அதுக்கு தான். அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இந்த கடாயை திரும்ப வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்துட்டு இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து இது சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுண்டலை இப்பயே தாளித்து வச்சிடலாம். அப்போ தான் வந்து சாப்பிட நல்லா இருக்கும். இல்லைன்னா கெட்டு போயிடும் நம்ம வேக வச்சு ரொம்ப நேரம் வச்சுருந்தா. அதுக்காக தான். இப்போ வந்து அந்த சுண்டலில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி அதுவுமா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து சுண்டலாக தாளிச்சிடுறேன். இது ஏன்னா வந்து ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. திடீர்னு தான் ஞாபகம் வந்தது. நைட்டு ஊற வச்சேன். செய்தால் செய்துட்டே இருக்கிறது, இல்லைன்னா மறந்துடுது. மிளகாய் போட மறந்துட்டேன் பாருங்கள். காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டிருக்கேன். பரவாயில்ல, உப்பு போட்டு கூட வெறுமனே கூட சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. என் பேத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் உப்பு போட்டு அவிச்ச சுண்டல் தான் சாப்பிடுவா. ஒன்றும் தப்பு இல்லை, சாப்பிட்லாம். நம்ம பண்ண தப்பை நம்மளே சரி கட்டிக்க வேண்டியது தான். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியும் கொஞ்சமாக கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்களா, நாளைக்கு ஏதாவது குழம்பு குழம்பு செஞ்சுக்கலான்னு. ஏன்னா அதிகமாகிடுச்சு, அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. இப்போ வந்து சுண்டலை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ சுண்டலை வந்து பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து மசாலா தோசை தான் ஊற்ற போகிறேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கிறதுனால நான் சமையல் பண்ணல. சுண்டலெல்லாம் தாளித்து வச்சுட்டு வெளியே கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். பார்க்கலாம் என்ன ஆகுதோ என்ன ஒரு டவுட்டு தான். இந்த வெயிலை பார்த்தா பயமாக தான் இருக்குது எனக்கு. வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் இதெல்லாம் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ அதே கடாயே கழுவிட்டு வச்சிட்டேன். இது வந்து நேற்று வந்து பண்ண பூரி மசாலா இருக்குது, உருளைக்கிழங்கு மசாலா. அதை கொஞ்சம் போட்டு நல்லா சூடு பண்ணி நல்லா கெட்டியாக வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மசாலா தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா சொத சொதன்னு இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா வத்த வச்சு எடுத்துட்டு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா தோசையை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு.
அடுத்து நம்ம ஒரு சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு 5 பல் பெரிய பல் பூண்டு, ஒரு 5 வந்து காஞ்ச மிளகா, நல்லா ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக உப்பு இந்த அளவுக்கு போடுறோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு அரைச்சிக்கோங்க காஞ்ச மிளகாயை. இப்போ ஒரு சூப்பரான கார சாரமான ஒரு சட்னி வந்து அப்படியே சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும், ஏன்னா சரியான காரம். இந்த காஷ்மீர் சில்லி போட்டிங்கன்னா அந்த ரெட் கலர் நல்லா வரும். இப்போ சூப்பரான ஒரு காரசார சட்னி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பொட்டுக்கடலை சட்னி, இங்கே வந்து சுண்டல், இங்கே வந்து கேசரி வந்து ரைஸ் குக்கரில் போட்டு சூடு பண்ணிட்டேன் காலையிலேயே. இவ்வளோ இருக்குது. அடுத்து வந்து இங்கே தோசை மாவு எடுத்துக்கின்னு தோசையை ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா ஸ்டவ்வில் எண்ணெய் இதில் பேனில் எண்ணெய் தடவியாச்சு. தோசைக்கல்ல தண்ணியை தெளித்து விட்டுடுவோம். இப்போ வந்து தோசையை ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து பெங்களூர் ஸ்டைலெல்லாம் வந்து திக்காக தான் விடுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் வேறு அந்த அளவுகள் போடணும். பட் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி செய்வோம் இன்றைக்கி. என்ன தோசை என்ன தெரியல, இப்படி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ மூடிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். எப்பவுமே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி சுடணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் மூடி வச்சுட்டோம்னா இந்த மாவு ஃபுல்லாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? அது வெந்த பிறகு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ நல்லா இந்த கார சட்னி இருக்குல்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ போட்டுக்கோங்க.
இது என் பொண்ணுக்காக போடுறேன். காரம் சொல்ல போகிறாளோ என்னமோ தெரியாது, போட்டாச்சு. அதுக்கு அடுத்து வந்து நல்லா சுத்தூர தாராளமாக எண்ணெயை விடுங்க. ஏன்னா ஒரு தோசையோ ரெண்டு தோசையோ தான் சாப்பிட போகிறோம். பெங்களூர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வெறும் எண்ணெயிலே தோசையை குளிப்பாட்டியிருப்பாங்க. அதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இங்கே பாருங்க, நெய் கொஞ்சம், நெய் எண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்து குளிப்பாட்டி ஒரு நல்ல ஒரு கெட்டி தேங்காய் சட்னி தான் வைப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி சாம்பார் வைக்க மாட்டாங்க, சட்னி சாம்பார் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஒரே சட்னி தான். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மசாலா தோசை. இது கூட கொஞ்சம் மிளகாய் பொடியும் போட்டுக்கிறேன், அதாவது இட்லி மிளகாய் பொடி. அந்த காரத்தை கொஞ்சம் அது மட்டுப்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா செவந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதுக்கு மேலே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வச்சிடலாம். ரெண்டு தோசைக்கு வைக்கிறேன் என் பொண்ணுக்கு. ஒரு பொட்டேட்டோனா அவளுக்கு உயிர். நல்லா அப்படி பரத்தி வச்சுட்டு, ஆக்சுவலாக நடுவில் தான் வைக்கணும் அது, நான் பரத்தி வச்சுட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகணும் பாருங்க. அப்படியே அந்த பெங்களூர் சைடெல்லாம் அப்படியே மொறு மொறுன்னு அந்த ரெட்டிஷாக இருக்கும். அது என்ன இன்க்ரீடியன்ட் போடுவாங்க அப்படிங்கிறத நான் இன்னொரு நாள் வந்து ரெசிபியாக போடுறேன் அது உங்களுக்கு. அவ்வளோதான். இப்படியே போட்டாலும் சரி, இது இப்படியே திருப்பிக்கிட்டாலும் சரி, நம்மளோட சூப்பரான ஒரு masala dosa is ready to eat. இது கருகுன மாதிரி நினைக்காதீங்க, வீடியோவில் அப்படி தெரியுது, பட் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு தோசையும் அதே மாதிரி ஊற்றிடுறேன். இப்போ இன்னொரு தோசையும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ வந்து இது எனக்கு தான் ஃபஸ்ட்டு தோசை தான். அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நானே எடுத்துக்கிறேன் அதை. அதனால் இப்போ செகண்டு தோசை இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு அவ்வளோ போதும் எனக்கு. மீதியை இவளுக்கே வச்சு விட்டுடுறேன். அவ்வளோதான், அவள் சாப்பிட்டா இதை நான் சாப்பிட போகிறேன். கேசரி ஏற்கனவே சாப்பிட்டது தான். கொஞ்சம் சட்னி ஊற்றிக்கலாம். தோசை வந்து முதல்ல கொஞ்சம் சொதனாயிடுச்சு, செகண்ட் தோசை நல்லா வந்திருக்கு. இது இன்னொரு தோசையும் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள நல்லா அந்த ரெட் சட்னி அரைச்சோம் பார்த்தீங்களா, அது சரியான காரத்தில் இருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் காரமாக காரம் போட்டுக்கோங்க.
நீங்கள் சொல்ல முடியல, சாப்பிட்டுட்ருக்கேன், நல்லா இருக்கும். இப்போ ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டு தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் கொஞ்சம் மொறுமொறுப்பு மேலே தான் இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா துணி மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. அதான் அந்த பெங்களூர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா திக்காக தான் போடுவாங்க தோசை, ஆனால் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, சத்தம் கேட்குதா? இதுதான் சீக்ரெட். சாப்பிட்டு முடிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் பண்ணாமல் உட்காந்து இந்த மாதிரி வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அது என்ன பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குட்டியாக ஒரு பேஸ்கட் பண்ணி அதை சொதப்பி எப்படியோ பண்ணி அந்த ஜென்டில் இது இருக்குல்ல, டிட்டர்ஜென்ட்டு லிக்விட், அந்த ஒரு காலி பாட்டிலை வச்சு தான் இதை செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கத்தியில் சூடு பண்ணி வெட்டும்போது கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்தது, அதெல்லாம் எட்ஜெல்லாம் ரெடி பண்ணி இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது என்னோடய பேத்திக்காக பிடிச்சிட்டேன், எல்லா ரத்தாவுக்கு. இது எங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒன்று செஞ்சேன், அது இப்போ பாழாயிடுச்சு, தூக்கி போட்டேன். இது வந்து இது என்னோடய பேத்தியை நான் அப்படியே இதில் வரைஞ்சிருக்கேன். நல்லா இருக்கா பாருங்க. இப்படித்தான் இருப்பான் அவன். சரிங்க, மணி வந்து 11:10 ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து வெளியே போகலான்னு இருந்தேன்ல, அதை நான் கேன்சல் பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஏன் கேட்டிங்கன்னா வேண்டாம், அப்புறம் போய்க்கலாம், இப்போ அவசரம் இல்லாத மாதிரி தோணுச்சு. நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நான் நெக்ஸ்ட் மந்த் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் இப்போ நம்ம எப்பவும் போல் சமையல் வேலைக்கு வந்துடலான்னு வந்துட்டேன். வேறு ஏதோ ஐடியா போட்டு வச்சுருந்தேன் நான். ஏன்னு கேட்டிங்களா, வெளியே போகிறோமா நம்ம வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு. கடைசியில் பார்த்தா திருப்பி என் கிச்சனுக்கு வந்து வேலை பார்க்குற வேலையாக போயிடுச்சு. ஓகே, இப்போ ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து குழம்பு வந்து எனக்கு வெளியே வந்து கிடச்சிருச்சு. அது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சமாக சீரகம், கடுகு கொட்டணும் இனிமேல் தான். கடுகு, கொஞ்சமாக உளுந்து பொரியட்டும். இதில் வந்து ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துறேன்.
இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ரூமில் வரவே பிடிக்கல, கிச்சனுக்குள்ளே அந்த மாதிரி இருக்குது. என்ன சீக்கிரமாக செஞ்சுட்டாதான் நல்லதுன்னு போல தோணுது, அப்படி இருக்குது. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் இந்த கடலை வந்து சுண்டலுக்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் அந்த சுண்டல் பண்ணிங்க, அதில் வந்து ஒரு 2 கரண்டி போட்டுறேன். 2-3 கூட போட்டாச்சு. இது போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய முருங்கைக்காய், ஒரு 1.5 முருங்கைக்காய் இருக்கும். ஏன் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் என் பொண்ணு திங்காது, இவ்வளோ பொரியல் செய்கிறேன். என் பையன் கொஞ்சம் கொடுத்து விடலாம் தான் பண்ணுறேன், இல்லைன்னா இவ்வளோ நான் போடவே மாட்டேன். இதையும் போட்டு வதக்கிக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு நான் என்ன போட போகிறேன் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு வச்சு சட்னி அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு நிறைய இருக்குது இதில். நான் அதையே இந்த காரத்துக்கு போட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தனியா பவுடர், இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போதும். தனியா பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போதும். உப்பு வந்து இப்போ நான் வந்து இன்னொன்று போட போகிறேன், அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதில் இந்த கடலை கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் அதில் கொஞ்சம் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ இது வரைக்கும் போதும். உப்பு மட்டும் பார்த்துக்கின்னு நம்ம போட்டுக்கலாம். பூண்டு கூட போட தேவையில்லை, ஏன்னா அதில் நிறைய பூண்டு வச்சு அந்த சட்னி அரைச்சோம் பார்த்தீங்களா, அது மீதமாயிடுச்சு. எப்பவுமே மீதமாயிடுச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம இன்னொன்று போட்டு அதை வேஸ்ட் பண்ணாதபடி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் காட்டுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், ஏன்னா அந்த கடலை தண்ணியில் கொஞ்சம் உப்பு இருக்குது, அவ்வளோ உப்பு போதும். வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். அப்புறமா குக்கரில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் நார்மலாக இதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணியை ஊற்றி விட்டுலாமான்னு பார்க்குறேன். எதுக்கு வேஸ்ட், எல்லாத்தையும் போட்டேன். பொரியலாகவே திருட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இப்போ மூடிடுறேன். மூடிட்டு ஒரு விசில் வந்தாலும் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் முருங்கைக்காய் வந்து பெருசாக இருக்குது, அதனால ஒரு விசில் வைக்கிறேன். இல்லைன்னா குக்கரில் அடிங்க, வர்றதுக்கு முன்னாடி புஷ்ஷுன்னு சவுண்டு வரும் பாருங்க, அப்போ ஆஃப் பண்ணிக்கணும். இங்கே வந்து அரிசி கழுவி வச்சுட்டேன், அது பாட்டு அது வெந்துடும். இப்போ இங்கே வந்து எனக்கு என் பையன் அவங்க வீட்டில் இருந்து கீரை கடைஞ்சது கொண்டு வந்துட்டான். அதனால நான் வந்து குழம்பு வைக்காத விட்டதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நான் மட்டும்தான் குழம்பு இப்போ சாப்பிட போகிறது. அவனுக்கு ஒரு குழம்பு வச்சு நான் டின்னர் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும், வேண்டாம் நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இங்கே பாருங்கள், சவுண்டு வரல, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே நானே எடுத்து விட்டேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான் போதும். பொரியல்னா அந்த அளவுக்கு நம்மளே எடுத்து விடலாம். அது வர வரைக்கும் வெயிட் பண்ணுறது இல்லை, வரதுக்கு இல்லை எடுத்து விடாமல் நீங்கள் அப்படியே புஷ்ஷுன்னு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து இங்கே ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போறோம்னா தக்காளி சட்னி என் பொண்ணு 2 நாளைக்கு செஞ்சு வைக்கிறேன், பிரெட் சாண்ட்விச் சாப்பிட போகிறேன் அப்படின்னா செய்து வச்சு இப்போ நேற்று சாப்பிடவே இல்லை. அதை இப்போ என்ன பண்ண, அவ்வளோ விலை விற்கிது. இப்போ அதை வந்து நான் கடாயில் போட்டுட்டேன். இப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு முட்டையை போடணும். இப்போ வந்து அது இதாகிடுச்சுல்ல, சூடேறிடுச்சு. இப்போ இந்த ஒரு முட்டையை அதில் உடச்சி நான் நடுவில் சேர்த்து விட்டுட்டேன். சிம்மில் போட்டு ஒரு முட்டையை அதில் உடச்சி ஊற்றி கேட்பா. இந்த சாண்ட்விச் மசாலா நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து நான் இன்னும் போட்டான்னு நினைக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மரில் ஒரே ஒரு நிமிஷம் போட்டுட்டு பரட்டி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, சிம்மரில் போட்டு மூடி போட்ட உடனே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே குக் ஆகிடும். இன்னும் கூட கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம். நான் இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே வந்து குக்கர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். போதும், திறந்துடலாம். ஏன்னா முருங்கைக்காய் ரொம்ப வேகக்கூடாதுன்னா அப்படி கொஞ்சம் எடுத்துடுறது நல்லது. ரொம்ப அந்த ஸ்டீம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. இதையுமே ஒரு சின்ன டிப்பு தான். ஏன்னா குக்கரில் செய்வோம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். நீங்கள் நார்மலாக பண்ணுறதை விட இது கொஞ்சம் விட்டிங்கனாலும் ஏமாந்து ரொம்ப குழைச்சாச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம அந்த தண்ணியெல்லாம் அப்படியே இருக்குது. இது கொஞ்சம் வத்த தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. நிறையா தண்ணி ஊற்றிட்டோம் இல்லைங்களா, இந்த கடலை வேக வச்ச தண்ணி இல்லைன்னா நான் அவ்வளோ ஊற்ற மாட்டேன். வத்த வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா பாருங்கள், எல்லாமே ரெண்டாக உடஞ்சிடுச்சு முருங்கைக்காய். தெரியுதா? நான் விசிலே வைக்கல, ஆஃப் பண்ணிட்டு நான் உடனே எடுத்துட்டேன் பாருங்கள். அதுக்குள்ளே இங்கே ஓப்பன் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள், வெந்து தெரியுதா? மூடி வச்சுட்டா நல்லா வந்துடும். அதுக்காக எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்று. இவ்வளோ இருந்தால் போகிறோம். அப்படியே மூடி வச்சுட்டு இதை ப்ரெட்டுக்கு சாண்ட்விச் மாதிரி உள்ளே வச்சு டோஸ்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ வந்து இதில் இன்னும் கொஞ்சம் காரம் போடலாம். ஏன்னா நம்ம போட்டது கொஞ்சம் தானே, அது முருங்கைக்காய் இல்லையா, கொஞ்சம் தேவைப்படாது. நான் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், போதும். இப்போ நம்மளோட முருங்கைக்காய் மூக்கடலை சேர்த்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வச்சது எதுக்கு, சுண்டலுக்கு வேக வச்சோம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுண்டலை தாளித்து எடுத்து வச்சுருந்தேன்னா அப்போ டக்குன்னு யோசனை வந்து சரி முருங்கைக்காய் கூட சேர்த்து செய்திடலாம் அப்படின்னு செய்தாச்சு. நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பயிர் வேக வச்சிங்கன்னா. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் ஒரு 2 பத்தை அரைச்சி ஒரு தக்காளி கூட சேர்த்து அரைச்சி விட்டிங்கன்னா இது அப்படியே குழம்பாயிடும். ஒரு பொரிச்ச குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஒரு 3 பத்து தேங்காயும் ஒரு தக்காளியும் கூட சேர்த்து வதக்கி போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க, லேசாக புளி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், அது குழம்பா மாற்றிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு நம்ம டெக்னிக் தெரியணும். இப்போ வந்து நமக்கு பிரெட் சாண்ட்விச்சுக்கு வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே முருங்கைக்காய் வந்து கடலையும் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்து என்ன கீரைன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், 11:30 தான் ஆகுது. பொரியல் ஒன்று ரெடி ஆகிடுச்சு. சுண்டல் ஏற்கனவே ரெடியாக இருக்குது, கேசரி ரெடியாக இருக்குது, கீரை வந்து ஓசியில் கிடச்சிது. அடுத்து இங்கே வந்து நேற்று வச்சதுலேயே ஒருத்தருக்கு ஒப்பேற்றிட்டேன். ப்ரெட் சாண்ட்விச்சுக்கு மசாலா முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றி, அடுத்து இங்கே வந்து ரைஸ் வந்துட்டுருக்கு. இதுவே வெந்துடும் ஒரு 10-15 நிமிஷத்தில், அவ்வளோதான். இப்போ வீட்டில் வர ஊற்றினா தயிர் இப்படி போகிறாதா இது நம்மளுக்கு. அது இல்லாமல் மாங்காய் பச்சடி பாருங்கள், நேற்று வச்சது இவ்வளோ இருக்குது. போதுமா போகாதா அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா வேறு மெம்பர்ஸே கிடையாது சாப்பிட. இது சாப்பிட போகிறது இதை இருக்கிறது அத்தினே 2 பேருக்கு தான். ஓகேங்களா? அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இதுதான் பெருசு. அது வந்து கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிக்கலாம். அது என் பொண்ணு வந்தாலும் அந்நேரத்துக்கு 1 மணிக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி வச்சுட்டு அவள் வந்து சில்லுன்னு இருந்தாலுமே சாப்பிடுவாள். அதனால தான் எதுக்கு அப்போ போய் சுட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து தோசை கல்லில் போட்டுட்டேன். இந்த மசாலா ரெடி பண்ணது நான் வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அது பார்த்துக்கோங்க நீங்கள். இப்போ வெறுமனே வெஜ்ஜு வேணும்னா முட்டை சேர்க்காம நீங்கள் அந்த மசாலாவை போட்டு சாண்ட்விச்சில் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை தேவைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி முட்டை போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் லேசாக தூவி விட்டேன் இந்த முட்டைக்காக மட்டும். அப்படி இல்லைன்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் தூவிக்கலாம். இதை அப்படி டோஸ்ட் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக பண்ணிக்கலாம். முதல்ல அப்படி பண்ணிட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம், வேணான்னா அப்படியே கூட நம்ம இது பண்ணிக்கலாம். வந்து சீஸ் போடணுன்னா அதனால கொஞ்சமாக எண்ணெய் போடுறோம், ரொம்ப போடலை, இந்த அளவுக்கு போதும். ஒரு அரை டீஸ்பூன். இது வந்து செடார் சீஸு, செடார்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து மில்கி மிஸ்ட் கம்பெனி, ஏதோ கிடச்சிது ஆன்லைனில் அப்படின்னு வாங்கிட்டேன் நான். ஏன்னா சீப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்போ ரொம்ப இங்கெல்லாம் கிறிஸ்பி ஆகிடும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வையே நிறுத்தி விட்டுட்டு இதுலேருந்து சீஸ் மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது வந்து துருவன சீஸ் கேட்டதுக்கு நான் ஆன்லைனில் இதை போட்டாங்க, அதனால இது கொஞ்சம் வந்து மெல்ட் ஆக கஷ்டமாக தான் இருக்குது. வேறு என்ன பண்ண முடியும், நம்ம வந்து இதுலேயே போட்டுடலாம். இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் வச்சுட்டு இப்போ இந்த மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து அப்படியே மேலே போட்டுறோம். இந்த சூடாகவே அது அப்போ வந்து உருகிக்கும். அது அப்படி நான் வச்சுட்டு காட்டுறேன். இப்போ அதை எடுத்து அப்படியே அது மேலே வச்சுட்டேன். இப்போ இன்னும் ஒன்று வந்துட்டு லைட்டாக அந்த பக்கம் டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து அது மேலே வச்சிடலாம். லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பேக் சைடு அப்படியே திருப்பி விட்டுடுவோம். ஏன்னா ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள், தெரியுதா சவுண்டு? அவ்வளோதான். அப்படியே நம்ம சிம்மரில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டோம் வைங்களேன், ஒரு நிமிஷம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும், எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சிம்மரில் தான் போட்டிருந்தேன், ஒரு 30 செகண்டு தான் போட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம், நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அப்புறம் பார்க்கலாம் நம்ம. மணி 1:30 ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம். என்னவோ கொஞ்சம் மோர் குடித்தேன்னா எனக்கு அந்த பசி தெரியாத மாதிரி இருக்குது, அப்படி தான் இருக்குது. அப்புறம் பசிச்சா சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன், சொல்ல முடியாது. இப்போ வந்து கீரை, இப்போ வந்து அந்த கீரையை கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். கொஞ்சம் சாதத்தை தள்ளி வச்சுட்டு இந்த கீரை இது அதான் என் பையன் கொண்டு வந்து கொடுத்த கீரை அது. அடுத்து இங்கே வந்து கொஞ்சம் முருங்கைக்காயும் கடலை போட்டு பொரியல் இருக்குல்ல, அதை வச்சுக்குவோம். ஏன்னா முருங்கைக்காய் மொத்தத்தையும் நான் தான் சாப்பிட போகிறேன், என் பொண்ணு சாப்பிடவே மாட்டா. வச்சாச்சு. அடுத்து வந்து இங்கே கொஞ்சமாக மாங்காய் பச்சடி கொஞ்சம், அது கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு நல்லா இறங்கும், அதுக்கு தான். மாங்காய் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும், வெயில் காலம். வச்சாச்சு. அடுத்து வந்து தயிர், இவ்வளோதான் போதும். சுண்டெல்லாம் நான் வச்சுக்கல, கேசரி இருக்குது, காலையிலே சாப்பிட்டா இருந்தாலும் நான் சாப்பிடல. வந்து சாப்பிட்லாம். இது நான் செஞ்சதாக இருந்தால் சாப்பிட்டு சொல்லலாம், இது வந்து நான் சாப்பிட்டு சொல்ல முடியாது. சாப்பிட்டுட்டு அப்புறமா மற்றது சாப்பிட்டு சொல்கிறேன். கீரை நல்லா தான் இருக்குது. அதாவது நம்மளுக்கும் இன்னொருத்தர் வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும் சமையலில். வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி மாதிரி வீட்டு வீட்டுக்கு சமையலில் வித்தியாசம் உண்டு. யாரும் 5 விரலும் ஒரே மாதிரி இல்லைன்ற மாதிரி சமையல் வந்து வித்தியாசத்தான் படும். பட் நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா, சாதத்தில் வந்து நாங்கள் உப்பு போட்டு வடிப்போம். அதனால் இந்த கீரையில் உப்பு தெரியுது. அவங்க வந்து உப்பு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால உப்பு கொஞ்சம் கூட தெரியுது கீரையில். இல்லைன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தான் ஆகணும். கீரை நல்லா தான் இருக்குது. அது ஏதோ சுகர் கீரைன்னு சொன்னாங்க, எனக்கும் என்ன கீரைன்னு தெரியல. ஒருவேளை அகத்தி கீரையான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, கேட்டால் தான் தெரியும். சாப்பிட்டு சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது. நம்மளே சமைச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா யாரோ சமைச்சா நல்லா தான் இருக்குது. கடலை பொரியல், முருங்கைக்காய்.
இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கும். கொஞ்சம் துடிக்க தான் இருக்குது. என் வாய்க்கு அப்படி இருக்குது. முருங்கைக்காய் நல்லாயிருக்கு. இந்த கடலை போட்டோம் பார்த்தீங்களா, அந்த கடலையோட டேஸ்ட் அதில் இறங்கி பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். பாய்.